காது கேக்குதா இல்லையா? நான் காசு கொடுத்து வாங்கின சாப்பாடு யாரை கேட்டு எடுத்து சாப்பிடுறீங்க? உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? ச்சே, உங்களை மாதிரி ஆளுங்களை எனக்கு ஈக்குவலா டேபிள் மேல உட்கார வச்சு சப்ளை பண்றாங்க பாரு, இவங்களை சொல்லணும். இங்க பாருங்க.
என்னாச்சு மேம்? என்ன பிரச்சனை?
என்னங்க ஹோட்டல் நடத்துறீங்க? ரோட்ல போற பிச்சைக்காரங்க எல்லாம் டேபிள் மேல உட்கார வச்சு ஃபுட் சர்வ் பண்ணிட்டு இருக்கீங்க.
இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்களும் உங்களை மாதிரி காசு கொடுத்தா மேம் சாப்பிட்றாங்க.
அவங்க காசு கொடுத்து சாப்பிட்டா நான் ஏன் கேட்க போறேன்? நான் ஆர்டர் பண்ண சாப்பாடு எடுத்து அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பசின்னு இருந்தா ஹெல்ப்னு வந்து கேட்கணும். இப்படி அடுத்தவங்களுக்கு ஆர்டர் பண்ணது கேட்காம எடுத்து சாப்பிடுவாங்களா?
மேம், நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. இது அவங்க ஆர்டர் பண்ண ஃபுட்டு தான்.
ஏங்க இப்படி நாக்கு கூசாம போய் சொல்றீங்க? என் லெவலுக்குலாம் நான் இந்த மாதிரி ஹோட்டலுக்கு வந்தேன்னா என்ன சொல்லணும்?
ஹலோ ஹலோ, நிறுத்துங்க. உங்ககிட்ட பணம் அதிகமா இருக்குங்கிறதுக்காக பணம் அதிகமா இல்லாதவங்க கிட்ட திமிரா பேசுவீங்களா? இது அவங்க ஆர்டர் பண்ணது. நீங்க ஆர்டர் பண்ண சாப்பிடுதோ அங்க இருக்கு பாருங்க.
எனக்கு தெரியல, சாரி.
கடைக்கு வந்தோடனே ஃபுட்லாம் ஹைஜீனிக்கா இருக்கான்னு கேட்க தெரியுதுல?